நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளிநாடுகளில் வேலைக்கு வரும்போது நம்மளோட பேசிக் சேலரி வந்து வருஷம் ஆனால் நம்ம இயர் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் நமக்கு வந்து சம்பளம் உயர்வு ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு கருத்துக்களை தெரிவிங்க. ஆமாங்க, இதுமாரி தான் ஆனது வச்சு, ஆமாங்க எத்தனை வருஷம் வந்து வேலை பார்க்குறேன், எனக்கு வந்து சம்பளம் ஏறுனுச்சு ஏறல அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் கருத்துக்கள் வந்து திரும்ப வெளிநாடுகளுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஐடியாவாகவும் அமையும். அதனால் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வெளிநாட்டில் வந்து நம்ம வேலைக்கு வரோம். வேலைக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் வந்து கிளியராக வந்து ஐபி பேப்பரு இல்லை வீசான்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதில் வந்து நீங்கள் உங்களுக்கு எத்தனை வருஷம் அந்த வீசா வந்து வேலிடிட்டி, இதில் வந்து உங்களுக்கு இவ்வளோ தான் சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேர்ம் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் இத்தனை மணி நேரம் தான் வேலை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை கவனிக்காமல் நீங்கள் வந்து ஏஜென்சி மூலம் வந்தாலும் இல்லை யாரோ சொந்தக்காரங்க மூலம் தான் அவங்க சொல்கிறத வாய் வாக்கு மூலம் தான் நம்பிடுறீங்க. வாய் வாக்கு மூலங்கிறது வந்து நம்ம வந்து வாய் பேச்சு காற்றுல போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாய் பேச்சுங்கிறத நீங்கள் நம்பக்கூடாது. உங்கள் டேர்ம் அண்ட் கண்டிஷன் என்னன்னு படிக்கணும். ஒரு வேளை இங்கிலீஷில் தான் அதெல்லாம் இருக்குது, இல்லை ஹிந்தியில் இருக்குது, இல்லை அரபியில் இருக்குது, நாங்கள் எப்படி தெரியுது அப்படின்னா இன்றைக்கெலாம் வந்து ஆப் வந்திருக்கு. ஸோ உங்கள் மொபைலில் வந்து அந்த ஆப் வந்து நீங்கள் ரெடி பண்ணி அதை வந்து ஸ்கேன் பண்ணிங்கன்னா தமிழில் வந்துடும். என்ன லாங்குவேஜ் டு என்ன லாங்குவேஜ் வேணும்னு கேட்கும்போது நீங்கள் வந்துடும். ஸோ அதுமாரி நீங்கள் பண்ணி என்ன டேர்ம் அண்ட் கண்டிஷன் சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்க்காம நீங்கள் பட்டி வந்துட்டு காசு கண்டமான கட்டிட்டு வந்துடுறீங்க. அப்படி கண்டமான காசு கட்டிட்டு வந்துட்டு இங்கே வந்த பிறகு இவ்வளோ தான் சம்பளம், அங்கே வந்து அவ்வளோ சம்பளம் சொன்னாங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் சம்பளம் வருது, இதை வச்சு நான் எப்படி கடன் அடைக்கிறது, நான் இவ்வளோ காசு கட்டி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இங்கே புலம்பிக்கிட்டு இருக்கிறது வேஸ்ட்டு. அங்கே இருக்கும்போது தம்பி ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, காலையில் நான் எட்டு மணி தான் வேலை ஸ்டார்ட் ஆகும், அஞ்சு மணிக்கு வேலை முடிஞ்சிருப்பா, அதுக்கு மேலே நீங்கள் வேலை பார்த்தோன்னா அது ஓட்டிப்பா, உங்களுக்கு அரௌண்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு இவ்வளோ வந்துருப்பா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க அப்படின்னா அந்த ஐம்பதாயிரம் வந்துரும்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பேசிக் சேலரி என்ன போட்டிருப்பாங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சாப்பாடு உங்களோட செலவு எல்லாம் இன்க்ளூடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தையாயிரம் போட்டுக்கிறாங்க அப்படின்னா அந்த இருபத்தையாயிரம் தான் வரும். ஓட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டி பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பத்தாயிரம் வரும், அவ்வளோதான் வருமே தவிர மற்றபடி வந்து எக்ஸ்ட்ராலாம் வராது. அப்போ நீங்கள் வந்து அந்த ஐபி பேப்பர் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஐபி மீன்ஸ் வந்து அந்த வீசாவை நீங்கள் பார்க்கும்போது அதில் என்ன பேசிக் சேலரி கொடுத்துருக்காங்க அதோட ஓட்டி பார்த்தீங்கன்னா அந்த பேசிக்கோட வந்து உங்களுக்கு கிராஸாலாம் ஏறி போகாது. ஒரு இருபத்தையாயிரரூவா பேசிக்குன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ஓட்டி வரும். ரொம்ப கடுமையாக போச்சுன்னா இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ப்ளஸ் வந்து ஐம்பதாயிரமாக வருமோ தவிர எக்ஸ்ட்ராலாம் வராது. அதனால் நீங்கள் வந்துட்டு என்றைக்குமே ஐபி பேப்பர் மஸ்ட்டு செக் பண்ணுங்கள். அப்படி செக் பண்ணாமல் இங்கே வந்துக்கிட்டு ஆனால் சாப்பாடு டைமு தானே, சாப்பாடு டைம் வந்து பன்னெண்டு மணிக்கு இறக்கி விட்றாங்கண்ணே, அங்கேருந்து சாப்பிட்டு வந்துட்டு சாப்பிடும்போது பன்னெண்டரை ஆயிடுதுண்ணே, திரும்ப வந்து உடனே வந்து வேலை இடத்துக்கு போக சொல்கிறாங்க, கொஞ்சம் கூட ரெஸ்ட் இல்லைண்ணே. அப்புறம் அங்கேருந்து வீட்டில் வந்து சமைக்கணும். க கேண்டீன் சாப்பாடு வந்து நம்ம இது பண்ணால் கேண்டீன் சாப்பாடு இப்போ நம்ம வந்து புக் பண்ணோம்னா அதுக்கு காசு கொடுத்து சாப்பிடும்போது ஒரு ச ஒரு டைம் சாப்பாடு நல்லாயிருக்கு, ஒரு டைம் சாப்பாடு நல்லா இருக்க மாட்டேங்குது நம்ம ஊரில் சாப்பிட்டு வந்ததால். அதனால் நம்ம சமைக்கிறது இங்கேயே டைம் போகுதுண்ணே, இதில் ரெஸ்ட்டே இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்பிட்டு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. சரி நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், அதுக்கான சம்பளமும் இல்லை அப்படின்னு.
இதுக்கெல்லாம் காரணம் வந்து நீங்கள் தான். எல்லாமே வந்து கண்மூடித்தனமாக வந்து என்றைக்கும் வந்து ஒருத்தன் உங்களை வீழ்த்த போகிறான் அப்படின்னா, அந்த சதுரங்க வேட்டையில் சொல்லுவாங்க பாருங்கள், ஒருத்தனை ஏமாத்துனா அவனுக்கு ஆசையை தூண்டி விடணும் அப்படின்னு. அதுமாரி உங்களை ஆசையை தூண்டி விட்டு அங்கே சார் வாங்க சார், இந்த இங்கே அப்படி தான் சார், சார் அங்கே போனால் நீங்கள் நீட்டாக வேலை பார்க்கலாம் சார், வைக்கலாம் சார். இங்கே வந்து பிறகு தான் தெரியும் அந்த யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு நம்ம வேலை பார்க்கணும் வைக்கணும், நம்ம எடுத்து வந்த ட்ரெஸ் கூட சரியாக போட முடியாது வைக்க முடியாது அப்படின்னு. ஸோ வந்து வெளியில் அதேமாதிரி இங்கே வெளிநாட்டில் உள்ள நண்பர்களும் வந்து உள்ள சுச்சுவேஷனை வந்து எடுத்து சொல்லுங்கள். உங்கள் சொந்தக்காரங்க வராங்க போகிறாங்கன்னா அதை அப்ரோச் பண்ணாதீங்க. தம்பி இவ்வளோ கஷ்டம் இருக்கும், இவ்வளோ வேலையில் இவ்வளோ கஷ்ட நஷ்டங்களுக்கும் வந்து உன்னால் வேலை பார்க்க முடியும் வைக்க முடியும், கடன் ஆகிட்டுனா திரும்ப உன்னால் எழ முடியுமா வைக்க முடியுமா, உன்னால் போராடுறதுக்கான உடம்புல வந்து வலிமை இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு நீங்கள் வந்துட்டு அவங்கள வந்து வர சொல்லணும். அதை விட்டுட்டு இல்லை தம்பி ஜாலி தான் வாடா, இங்கே சண்டேனா அப்படி என்ஜாய் பண்ணலாம் போகலாம் வேணான்னு இந்த என்ஜாய்மெண்ட் ஒரு நாள் சம்பளம் வாங்கி எத்தனை நாள் நீங்கள் என்ஜாய் பண்ண முடியும்? அந்த ஒரு வாரம் என்ஜாய் பண்ண முடியும். அதை அப்படியே அதெல்லாம் சொல்கிறீங்க, அவங்களுக்கு வந்து ஆசை தூண்டி விட்டுறீங்க. முதல்ல படிக்கிற குழந்தைங்களை நல்லா படிக்க சொல்லுங்கள். இப்போ படிப்பு சம்மந்தமாக வந்தாலும் சப்போஸ் படிப்பு நல்லா படிச்சுக்கிறாரு அந்த தம்பி வந்து இதுமாரி சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வேறு வழிகளை போகிறதுக்கான வந்து நாலேஜ் இருக்கும். அவங்க வந்து கண்டிப்பாக வேறு வழிக்கு மாறிடுவாங்க. இதே படிப்பு இல்லை அறிவு இல்லாதவங்க வந்தவங்க என்ன பண்ணாங்க, ஐயோ கடனாச்சு கடனாச்சு கடனாச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே என்ன சொல்கிறது, காலைல வேலைக்கு போகிறது சாயந்தரம் வீட்டுக்கு வர்றது இப்படி தான் இருக்குமே தவிர மற்றபடி ஒன்றுமே பண்ணாது. அப்போ சேல் சேலரி உயர்வுலாம் கிடைக்காதுங்களா அப்படின்னு கேட்பீங்க. ஏங்க உங்களுக்கு வந்து சேலரி உயர்வு வந்து பத்து வருஷம் ஆனாலும் பாஞ்சு வருஷம் ஆனாலும் அது என்ன பேசிக் போட்டுக்கணும் அந்த பேசிக் தான். வேணால் வந்து உங்களுக்கு ஓவர் டைம் இன்க்ரீஸ் ஆனிச்சுன்னா அதில் வந்து உங்களுக்கு காசு வரும். ஒரு வேளை உங்களுக்கு வந்து பேசிக் இன்க்ரீஸ் பண்ணுறேன்னு பண்ணுனாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பெருசாலாம் பண்ண மாட்டாங்க. ஒரு டாலரு ஐம்பது டா ஐம்பது சென்டு இல்லை ரெண்டு டாலர் இப்படி தான் ஏற்றுவாங்க. அது வந்து அன்னை காலகட்டத்துக்கு நீங்கள் வரும்போது ஒரு காப்பி வந்து ஒரு டாலர் இருந்தால் இன்றைக்கி காலகட்டத்துக்கு ஒன்று முப்பது இல்லை அப்படிங்கும்போது அந்த கா அந்த கா டீ காஃபியோட அந்த ஃபுட்டோட விலைக்கு தான் சரியாகும், தான் இன்க்ரீஸ் பண்ணுறது சரியாகுமே தவிர இன்றைக்கி என்ன சேலரி வந்து அதான் வீட்டுக்கு அனுப்ப முடியும். அப்போ வீட்டில் வந்து எல்லாம் சகிச்சுக்கிறாங்க, பத்து வருஷம் ஆச்சு பாஞ்சு வருஷம் இதே சம்பளம் அனுப்புகிற, உன்னோட பின்னாடி போனவங்களாம் நல்லா சம்பளம் அனுப்புகிறான் போகிறான் வைக்கிறான், அவன் படிச்சுட்டு வந்திருப்பான், அதனால் நிறைய அனுப்புவான். அதனால் வந்து தயவு செய்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு குட்டை இருக்குன்னா அதில் வந்து நீங்கள் குளிக்க போகிறீங்க அப்படின்னா அதில் வந்து ஆழம் தெரிஞ்சிருக்கணும். ஆழம் தெரியாமல் குளிக்க போனீங்கன்னா ஒன்று சரி கம்மியாக பார்க்குறதுக்கு வந்து கம்மியான அளவு தண்ணி தானே இருக்குன்னு சொல்லி இறங்கிட்டிங்கன்னா அது ஒரு வேளை புதக்குழியாக கூட இருக்கலாம். ஸோ அதில் வந்து மீள்றதுக்கு உங்களுக்கு கஷ்டமாயிரும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஏஜெண்ட்டை வந்து உங்கள் காசு கட்ட போகிறீங்க. இங்கே வந்து வெளிநாடு பொறுத்த அளவுக்கு எந்த நாட்டிலையும் வந்து அவன் கா கம்பெனியில் வேலை செய்கிறதுக்கு யாரும் காசு கட்டி வாங்கினா சொல்ல மாட்டான். அவனுக்கு வந்து வேலை செய்கிறதுக்கு ஆள் தேவை, நீங்கள் வந்து வேலை பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த நாட்டிலையும் எந்த கம்பெனியும் வந்து உங்களுக்கு என்கிட்ட வேலை செய்து காசு கொடுங்க அப்படின்னு கேட்கறது கிடையாது. அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கறதுக்காக வந்து ஏஜென்சிங்க வந்துட்டு தாறுமாறாக காசு வாங்கிடுறாங்க. இப்போ வந்து நீங்கள் இதெல்லாம் ஒரு கேள்வி வரும், ஏங்க எங்ககிட்ட சொல்லிட்டு ஏஜென்ட்டை சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்பீங்க. ஏங்க ஒரு அரசியல்வாதி வந்து அந்த தொகுதி மக்களுக்கு வந்து சரியான வந்து சேவை செய்யலை அப்படின்னா அந்த மக்கள்கிட்ட தான், ஏங்க மக்களே இங்கே பாருங்கள், உங்கள் தொகுதிக்கு நல்லது செய்யலை போல வரல, நீங்கள் வந்து வாக்கை மாற்றி செலுத்துங்க, இல்லை நல்லவங்களை தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்கிற மாரி தான் வந்து நம்ம ஏஜென்ட்டுங்க வந்துட்டு நம்ம அவங்கள்ட்ட போய் டேரெக்டாக ஏங்க இப்படி பண்ணுறீங்க கேட்க முடியாது. ஏமாறுறவங்கள்ட்ட தான் சொல்ல முடியும். ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால் வந்துட்டு உங்களால் முடியும் அப்படின்னா அதிக காசு கட்டிட்டு வாங்க. அப்படி இல்லை முடியாது வைக்காது அப்படின்னு சுச்சுவேஷன் தெரியாமல் வந்துக்கிட்டு மாட்டிக்கிட்டு கஷ்டப்படாதீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுமாரி தான் யூனிஃபார்ம் போட்டுட்டு காலையில் வந்து இப்படி தான் உட்காந்து வேலைக்கு கிளம்பணும். ஸோ அதனால் வந்துட்டு இது படித்தவங்களுக்கா அப்படின்னா ஜென்ரல் ஒர்க்கராக வரவங்களுக்கு அப்போ அங்கேருந்து நம்ம இப்படி தான் அப்படி தான் வந்து ஒரு பிம்பத்தை இன்றைக்கெலாம் வந்து உலகத்தை வந்து உங்கள் கைக்குள்ளே இருக்குது. மொபைலை தட்டி பார்த்தா இந்தந்த நாட்டில் இப்படி தான் வேலை இருக்குது, இத்தனை அவர் தான் வேலை பார்க்கணும் வைக்கணும், உங்களுக்கே வந்து எல்லாம் வந்து அந்தந்த நாட்டோட அரசாங்கம் வந்து அதில் வந்து சொல்லியிருப்பாங்க. அது தெரியாமல் எவனோ ஒருத்தன் வெளிநாட்டுக்கே வராதவன் வந்துட்டு அவன் பொழப்பு பார்க்கறதுக்கு அவன் வந்து ப பல லட்சங்களை அவன் சம்பாதிக்கிறதுக்கு வந்து சில பேரை ஏமாற்ற தான் செய்வான். ஸோ அந்த ஏமாத்தில் வந்து மாட்டிக்கிட்டு வந்து இவனை வந்து கஷ்டப்படுறது, ஏன் கஷ்டப்படுறான் எதுக்கு கஷ்டப்படுறான்னு தெரியாமல் வந்து வெளிநாட்டில் மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுறாங்க இளைஞர்கள். ஸோ அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு அவேர்னஸாக நல்லா வந்து உங்களால் முடியும் அப்படின்னா வாங்க வெளிநாட்டுக்கு. க ரொம்ப கஷ்டப்படணும், கஷ்டப்பட முடியாது நம்ம நேக்காக இருக்குன்னா கண்டிப்பாக வராதிங்க. இது உங்களுக்கு வந்து ஜ பலிக்காது, வாழ்க்கை தான் வீணாகும். பயணங்கள் தொடரும். நன்றி.